சொல்லுங்க.
நாஞ்சில்.
நாஞ்சில், உனக்கு யாரும் பண்ணாத கொஞ்சல்.
இந்த ஷோ ஆகணும் ஹிட்டு. நான் உடைக்க போற பானை 8.
இப்ப அதுக்கு என்ன பண்ணுங்கற?
கையெல்லாம் தட்டி என்கரேஜ்
8 தான், 8 தான், 8 தான்.
ஏ ஓங்கி அடி.
ஓங்கி அடிச்சா ஒன்றரை வெயிட்டுடா.
உள்ள விழுந்துறாத, டக்குன்னு எடு.
சாப்பிடுறதோ?
மிளகா, மிளகா,
மிளகா.
மிளகா.
காஞ்ச மிளகா.
ஆமா, திருஷ்டி சுத்தி போடுவாங்கல்ல, அதுதான் வச்சிருக்காங்கன்னு பயந்துட்டேன்.
நீ எத்தனை பேருக்கு எலுமிச்சம்பழம் கோழி முட்டை வச்ச, அதான் உனக்கு சில்லி சூனியம் வந்திருக்கு.
ஓகே, சோ நாஞ்சில் விஜயன் நீங்க எடுத்திருக்க பானையில இருந்து வந்திருக்கிறது.
ஆலுமா டோலுமா இசாலங்கடி மாலுமா தேச்சி கலீஜின்னு கிராக்கி விட்டா சாலுமா. அரிக்கல்லு கரிக்கல்லு கொத்து விட்டா கலகலே பல்ச்சின்னு பல பலக்குது மிட்டா மேல லோக்கலே.
மொதல் ரவுண்டு எலிமினேஷன் கிடையாது, பட் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்த்துக்கள். ஆள் அந்த மாதிரி.
ஒரு பெரிய கைத்தோட let's welcome நம்மளோட புது குக் பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல கலக்கிட்டு இருக்க VasanthVasi.
So Vasanth சொல்லுங்க, குக்கிங்ல முன்ன பின்ன அனுபவம் இருக்கா, இல்ல அங்க மாதிரி இங்கேயும் ஆக்ட் பண்ணலாம்னு வந்திருக்கீங்களா?
இல்ல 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 இல்ல, ஆக்சுவலி ஸோ நான் சின்ன வயசுல என்னோட அக்கா வந்து நான் குக் பண்ணாதான் சமைப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சிக்கன் வந்து அந்த மாதிரி ஸ்பைசியா
என்ன பண்ணா நீங்க என்ன பண்ணா சமைப்பாங்க?
குக் பண்ணாதான் அவங்க சமைப்பாங்க.
சிக்கன் கிரேவி மட்டும். ஸோ குக் பண்ணாதான் அவங்க சாப்பிடுவாங்க.
ஐயா கரெக்ட்டா தான் யோசிச்சிருக்கேன்.
ஐயா வந்த 5 நிமிஷத்துக்கே இப்படினா என் கூட இன்னும் 1 மணி நேரம் டிராவல் பண்ண என்ன ஆக போறா தெரியலையா?
20 வருஷமா டிராவல் பண்றோம் நாங்க தான், சமாளிக்கலையா?
ஓகே வசந்த், ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த ஷோல நீங்க வந்தது. ஆனா வருத்தமா இருக்கு ஃபர்ஸ்ட் நாளே நாஞ்சிலோட. பட் எனிவே வெற்றி வாழ்க.
இவனை கூட்டி நானும்
அப்படி சைடுல போக.